வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் நடந்தது. அதுல ஒரு குளறுபடி ரெண்டு குளறுபடி இல்ல, பீகார்லாம் முந்தி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கா. அவ்வளவு பெரிய குளறுபடி. பல பேருக்கு ஓட்டு இல்ல, ஒரு கோடி பேர் ஓட்டு இல்லாம இருக்கிறாங்க. இந்தியாவிலே அதிகமான ஓட்டு இல்லாம போன ஒரு மாநிலம் இங்க தமிழ்நாடு. இதுல பெண்கள் ஓட்டு அதிகமா திருடப்பட்டிருக்கு, ஹிந்தியில பேரு எழுதப்பட்டிருக்கு. இப்படி எக்கச்சக்கமான விஷயம் நடந்திருக்கு தோழர்களே. என்ன நடந்துச்சு? இன்றைக்கு ஹிந்து நாளேடு ஒரு அதிர்ச்சிகரமான ஆய்வு கட்டுரையை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆய்வு கட்டுரைனா ஒட்டுமொத்த வாக்காளர்கள் லிஸ்டையும் எடுத்து அதுல என்னென்ன குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்றத அவங்க வெளியிட்ட அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கொங்கு மண்டலம் பாஜக கூடுதலாக ஜெயிக்கும் நம்பிக்கை இருக்கிற இடம். அதோட மட்டும் இல்லாம ஒரு ரேஷியோல ஒரு வாக்குச்சாவடிக்கு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறு வரைக்கும் வாக்குகள் தொடர்ச்சியா நீக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு தொகுதிக்குள்ள எத்தனை ஆயிரம் வாக்குகள் போகும்னு பாருங்க. நூறு ஓட்டு இருநூறு ஓட்டுல ஜெயிக்கிற பாஜக கும்பலுக்கு ஒரு வாக்குச்சாவடியிலே முன்னூறு ஓட்டை தூக்கணும்னா ஒரு தொகுதிக்குள்ள எத்தனை ஓட்டு தூக்குவாங்க, எத்தனை ஆயிரம் ஓட்டுகள் தூக்கப்படும் பாருங்க. இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், சென்னை, செங்கல்பட்டு இந்த மாதிரியான இடங்கள்ல திமுக கூட்டணி அடிச்சு தூக்கி பல வெற்றிகளை கொடுத்துருச்சு. இதை தடுக்கிறதுக்கு தான் அந்த எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் என்பது நம்மள வாக்கற்றவர்களா மாத்துறது. அதன் மூலமா எனக்கு வாக்கு போடுறவனை நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு செய்யறது தான் எஸ்ஐஆர். இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, சென்னை முழுக்க திமுக கூட்டணி தான் ஜெயிச்சது. ஒரு இடத்துல congress இருந்தா அத்தனை இடமும் திமுக கூட்டணி தான் ஜெயிச்சது. இதுல முதலமைச்சருடைய தொகுதியில ஆய் ஒரு லட்சத்தி மூவாயிரம் ஓட்டு காணாம். துணை முதலமைச்சர் தொகுதியில தொண்ணூத்தி எட்டாயிரம் ஓட்டு காணாம். இது மாதிரி மயிலாப்பூர், அது பக்கத்துல இருக்கிற துறைமுகம், இப்படி ஒவ்வொரு ஏரியாவா பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம், எண்பதாயிரம், தொண்ணூறாயிரம் இப்படி போயிட்டு இருக்கு. குறைஞ்சது அறுபதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேலதான் வாக்குகளை குறைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. அப்ப சென்னைக்குள்ள திட்டமிட்டு கால் பதிக்க வேண்டும் என்பதற்காக பெரிய அளவுல வாக்காளர்கள் லிஸ்ட் நீக்கப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்க, இப்ப எந்தெந்த வழியிலெல்லாம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் வந்திருக்கு. எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்குச்சாவடிகள், எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்குச்சாவடிகளை ஒரே நம்பர்ல டெலிட் ஆயிருக்கு. அதாவது ஒரே எண்ணிக்கையில டெலிட் ஆயிருக்கு ஓட்டு. எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்குச்சாவடிகள்லயும் இருநூத்தி அறுபது ஓட்டை டெலிட் பண்ணிருக்கான். அது எப்படிங்க சாத்தியம்? ஒரே எண்ணிக்கையில டெலிட் ஆகுறது எப்படி? ஒரே எண்ணிக்கையில வாக்காளர்கள் நீக்கப்படுவது எப்படி நடக்கும்? எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்குச்சாவடிகளிலும் இப்படிதான் போயிருக்கு. அப்போ ஒரே நம்பர்ல டெலிட் பண்ணிருக்கான். அது ஒரு கால்குலேஷன் இருக்கு. இத்தனை இத்தனை நம்பரை காலி பண்ணாதான் இவங்க ஜெயிக்க முடியாது.
நாம இந்த எடப்பாடி மாதிரி எதுக்கும் அடிப்படை அறிவில்லாத ஒரு பீஸை வச்சு, ஒரு டம்மியை வச்சு ஆட்சியை பிடிச்சிட்டோம்னா அடுத்து இவங்களை பூரா காலி பண்ணிட்டு இந்த எஸ்ஐஆரை வச்சே நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டு விடலாம் அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த கால்குலேஷன் போட்டு உள்ள வரோம். எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்குச்சாவடிகள்ல ஒரே நம்பர் இருநூத்தி அறுபது டெலீட் ஆயிருக்கு, புரிஞ்சுக்கோங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வாக்குச்சாவடியில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வாக்குச்சாவடி, நெருக்கி நாலாயிரம் வாக்குச்சாவடின்னு வச்சுக்கோங்களேன். நீக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல, அவங்கள எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் செத்துட்டாங்கன்ட்டான். இதைத்தானே பீகார்ல பார்த்தோம். ஒரு மூவாயிரம் வாக்குச்சாவடியில நீக்கப்பட்டவர்கள்ல எழுபத்தஞ்சு பேர் செத்தே போயிட்டானுங்கன்னு நீக்கிருக்கானுங்க. இது எப்படி சாத்தியம்? அப்புறம் நீக்கப்பட்டவர்களில் பெரிய அளவுல எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்களாக இருக்கிறார்கள். இதைத்தானே பீகார்ல பண்ணா, நீக்கப்பட்டவர்கள்ல எழுபத்தஞ்சு சதவீதம். இப்போ ஒரு வாக்குச்சாவடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இருக்கும். அதுல நெருக்கி தொள்ளாயிரம் ஓட்டை காலி பண்றது, அதுல அறுநூறு எழுநூறு ஓட்டு பெண்கள் ஓட்டா இருக்கிறது. இதுதான் அவங்களுடைய டெக்னிக். ஏன்னா பெண்கள் ஓட்டை டெலீட் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து போராட மாட்டாங்க, கேட்க மாட்டாங்கன்னு நம்புறான். ஆனா இது தமிழ்நாடு. இந்த தேர்தல் ஆணையம் இதே லிஸ்ட வெளியிட்டு இங்க ஒரு தேர்தலை நடத்திடலாம்னா அது இங்க முடியாது. இதுல இன்னொரு அதிர்ச்சி என்ன தெரியுங்களா? திருப்பரங்குன்ற தொகுதி எங்க தொகுதி, என்னுடைய தொகுதி, நான் முதல் ஓட்டுல இருந்து இன்னைக்கு வரையும் அங்கதான் ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். அந்த தொகுதியில இந்தியில பேர் இருக்கு. எப்படி? திருப்பரங்குன்ற தொகுதியை குறி வச்சிருக்கான், இந்தியில பேர் வந்திருக்குங்க. எங்க ஊர்ல எங்க இந்தியில பேர் வச்சுவேன், இந்தி எழுத்துல இதா இருக்கு பாருங்களேன், பாத்தீங்களா? இந்தியில நம்ம ஊர்ல. அப்ப இந்த ஒட்டுமொத்த ஃபார்மும் எங்க ஏத்தப்பட்டது? நாம என்ன நினைக்கிறோம்னா பூத் லெவல் ஆபீசர்ஸ் பிஎல்ஓஸ் அவங்க தான் ஏத்தி அனுப்புறாங்க, மாவட்ட அதிகாரி அதை கண்காணிக்கிறாரு நம்புறோம். ஆனா ஹிந்தியில பேர் வந்திருக்கு. அப்ப இந்த வேலையெல்லாம் இங்க நடக்கல, கண்ணை மூடிக்கிட்டு ஒன்றிய அரசு இந்த வேலையை ஒரு டீமை போட்டு உட்கார்ந்து டெலீட் பண்ணிருக்கான். அதான் இதுக்குள்ள நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இன்னொன்னு சொல்றேன், காலையில இருந்து என்னுடைய ஓட்டு இருக்கான்னு தேடுறதுக்கு நூறு முறை தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் குள்ள போயிட்டேன். ஆனா நீங்க நமக்கு ஒரு ஓடிபி வர்ற பட்டனா அமுக்கவே முடியல. லேப்டாப்ல பண்ணியாச்சு, போன்ல பண்ணியாச்சு, எத்தனை முறை பண்ணாலும் நமக்கு ஒரு ஓடிபி வந்தாதான் தகவல் நம்ம எடுக்க முடியும். நான் சென்னையில இருக்கேன், என் ஓட்டு மதுரையில இருக்கு. அப்ப தட்டுனா போக மாட்டேங்குது. இது ரொம்ப தெளிவா இருக்கிறானுங்க. பிஎல்ஓக்கு கால் பண்ணா எங்களுக்கு அப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே வரலங்கா அப்படின்றாங்க. புரியுதுங்களா? அப்ப பிஎல்ஓஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லல, ஏற்கனவே ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு, அவங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கல, அவங்கள வச்சு மித்த மீதாரி ஆளுகள்லாம் பாருங்கன்னு சொல்லல, தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டும் ஓபன் ஆகல. இதுல திரும்ப திரும்ப நம்ம ஒரு நம்பரை போட்டு நீங்க இதுல மெசேஜ்லயே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றான். அந்த நம்பரை போட்டு மெசேஜ்ல தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா அதுல பீகாருடைய லிங்க் வருது. பீகார் லிங்க் எனக்கு என்ன சம்பந்தம்? அப்ப எத்தனை சுத்தி விடுற வேலையை இந்த கும்பல் பார்த்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு நான் மதுரைக்கு போறேன், அங்க போய் வச்சுக்கணும். இன்னொன்னு, ஒரு வாக்குச்சாவடியில் நீக்கப்படுறவங்க ஒண்ணு புலம்பெயர்ந்திருப்பாங்க, அவங்க அட்ரஸ் மாறி இருப்பாங்க, அல்லது செத்திருப்பாங்க. இப்படிதானே கிரைட்டீரியா பண்றாங்க. போலி வாக்காளர்கள் இப்படிதானே கிரைட்டீரியா இருக்கு. நூத்தி மூணு தொகுதிகள்ல நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேரு செத்ததாகவே சொல்றான். நூத்தி அஞ்சு தொகுதிகள்ல. இது எப்படிங்க நடக்கும்? நீக்கப்பட்டவர்கள் எல்லாருமே செத்துதான் நீக்கப்பட்டார்களா? மதுரை திருமங்கலம், மதுரை திருமங்கலம் தான் ஆர் பி உதயகுமாருடைய தொகுதி, அதிமுக முன்னாள் அமைச்சர். அவங்க தொகுதியையும் இது மாதிரி மொத்தமா செத்துட்டாங்க செத்துட்டாங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதே போல சிவகங்கை, திருவிடைமருதூர், பாபநாசம், நெல்லை இப்படி எல்லா ஏரியாக்கள்லயும் நீக்கப்பட்ட அத்தனை பேருமே இறந்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு கிரைட்டீரியாக்குள்ள கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். இது எப்படி சாத்தியம்? ஒரு வாக்குச்சாவடியில அட்ரஸ் மாறி போயிருப்பான், போலி வாக்காளர் இருப்பான், அல்லது இறந்தவங்க இருப்பாங்க, புதிய வாக்காளர் இருப்பாங்க. எதுவுமே இல்லாம மொத்தமா அடிச்சு விடுறது எப்படி? ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடி, ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள்ல ஆள் இல்லை என்று சொல்லி நூற்றுக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. ஆளே இல்லைன்னு எங்க போனாங்க? எங்க போனாங்க? ஆளே இல்லைன்ற பேர்ல நூத்துக்கணக்கான வாக்காளர்களை மொத்தமா நீக்கிட்டு இருந்திருக்கானுங்க. ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் நடந்திருக்கு. என்னங்க? மாதவரம், மாதவரத்துல நம்ம பக்கத்துல இருக்கிற மாதவரத்துல ஒரு வாக்குச்சாவடியில ஐம்பத்தொன்பது பேர் செத்து இருக்கிறாங்க. ஒரு வாக்குச்சாவடி கணக்கு. மாதவரத்துல இருக்கிற ஒரு வாக்குச்சாவடியில ஐம்பத்தொன்பது பேர் செத்துட்டாங்க. இந்த ஐம்பத்தொன்பது பேர்ல நாற்பத்தி ஒன்பது பேரு ஐம்பது வயசுக்கு குறையானவங்க. நாற்பத்தி ஒன்பது பேரு ஐம்பது வயசுக்கும் கம்மியான ஆட்கள் செத்ததா காட்டிருக்காங்க. இப்ப என்னெல்லாம் சாகடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடந்துட்டு இருக்கு? யங்ஸ்டர்ஸ் எல்லாம் செத்து போனா செத்து, அதான் டெலீட் பண்றது, அடிக்கிறது. பீகார் மாதிரி இங்க செஞ்சிடலான்னு தேர்தலே நடக்காது, அதான் நடக்கும். செங்கல்பட்டுல ஒரு அயோக்கியத்தை நடந்திருக்குங்க. ஒரு வாக்குச்சாவடிக்கு எவ்வளவு இருக்கு? ஆயிரம்ல இருந்து ஆயிரத்தி முந்நூறு நானூறு வரைக்கும் இருக்குமா? மிஞ்சி போனா ஆயிரத்தி ஐநூறு தான் ஒரு வாக்குச்சாவடி. மேக்சிமம் ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் தான் இருக்கும். செங்கல்பட்டு, புவனகிரி இந்த பகுதிகளில் அறுநூறு பேரு எழுநூறு பேரு ஒரு வாக்குச்சாவடியில இல்லைன்னு போட்டிருக்கான். ஒரு வாக்குச்சாவடியில, ஒரு வாக்குச்சாவடியுடைய மொத்த ஆளே ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கும்போது மொத்தமா எண்ணூறு பேரு, எழுநூறு பேரு, அறுநூறு பேரு காணாம போயிட்டாங்கன்னா எப்படி? இப்ப பாதிக்கு பாதி ஓட்டை டெலீட் பண்றது சில வாக்குச்சாவடிகள்ல. சில வாக்குச்சாவடிகளில் நூறு சதவீதம் டெலீட் செய்யப்பட்டவர்கள் பெண்கள், ஒரு ஆண் கூட டெலீட் செய்யப்படல. அதுலயும் என்ன சொல்லி புலம்பெயர்ந்தார்கள்னு போட்டிருக்காங்க. இப்ப ஒரு ஃபேமிலி இருக்கு, குழந்தைங்க, வீட்டுக்காரு, அம்மா அப்பான்னு ஒரு பெரிய குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குறைந்தபட்சம் புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க இருப்பாங்கல்ல ஒரு ஃபேமிலியில. அந்த ஃபேமிலியில பெண் மட்டும் புலம்பெயர்ந்து போயிட்டாங்கன்னு அடிச்சிருக்கானுங்க. அது எப்படி சாத்தியம்?
ஒரு குடும்பத்தவே இங்க விட்டுட்டு, அவங்க வீட்டுக்காரர் இங்கதான் இருக்காரு, அவங்க அப்பா அம்மா இங்கதான் இருக்காங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு பெண்கள் மட்டும் புலம்பெயர்ந்து போறதா போட்டிருக்கான். இது எப்படி சாத்தியம்னு கேக்குறோம். புலம்பெயர்ந்து போறதுன்னா என்ன? இடம் மாறுறது. குடும்பம் ஒரு இடத்துல இருக்கும், இவங்க இன்னொரு இடத்துக்கு போவாங்களா? குடும்பம் ஒரு இடத்துல இருக்கும், ஒரே ஒரு லேடி மட்டும் வேலைக்கு போவாங்களா? இது லட்சத்துல ஒரு குடும்பத்துல நடக்கிற வேலை. அது அப்படி சர்வ சாதாரணமாக ஒரு வாக்குச்சாவடியில நூத்துக்கணக்கான பெண்கள் அப்படி புலம்பெயர்ந்து போயிருப்பாங்க. இப்ப தொண்ணூறு சதவீதம் சில வாக்குச்சாவடியில பெண்கள் ஓட்டவே எடுத்திருக்கான்னா என்ன தைரியமா எடுத்திருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அப்ப ரொம்ப தெளிவா திரும்ப திரும்ப சொல்றேன், இது ஒரு கால்குலேஷனோட ஒரு கணக்கோட உள்ள இறங்கியிருக்கான். ஒரு வாக்குச்சாவடியில குறைந்தபட்சம் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை நீக்குவது, குறைஞ்சது இருநூறு, கூடுனது அறுநூறு, இப்படி வச்சிருக்கான். அதுலயும் அதிகமா பெண்கள் ஓட்ட டெலீட் பண்ணி விட்டுறது. டெலீட் பண்ண எல்லாரும் செத்து போயிட்டாங்கன்னு சொல்றது. செத்து போனவர்களில் பெரும்பான்மையினர் தொண்ணூறு சதவீதம் பேர் இளைஞர்களாக இருப்பது. புலம்பெயர்ந்தவர்களில் தொண்ணூறு சதவீதம் பெண்களாக இருப்பது. இறந்தவர்களில் தொண்ணூறு சதவீதம் பெண்களாக இருப்பது. இப்ப இந்த மேப்பை நீங்க போட்டு பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். ஓட்ட கண்ணை மூடிட்டு அடிச்சிருக்கானுங்க. இந்தி பேரு இங்க வந்ததுக்குள்ள இருக்கிற அரசியல் இது எல்லாமே டெல்லியில நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதோட பெண்களை டெலீட் பண்றது, குடும்பங்களை உடைக்கிறது, மாத்தி போடுறது, இப்படி எல்லா வேலையும் நடந்திருக்குங்க. இது இன்னும் டீப்பா ஆராய்ஞ்சு உள்ள போய் வாக்கெல்லாம் நம்ம எடுக்கிற வேலையை பார்க்கணும். ஒண்ணு, நீ என்ன சர்டிபிகேட் கொடுத்தாலும் என்ன வாக்கு கொடுத்தாலும் அவன் செய்யறத செய்யதான் போறான். நீங்க எல்லா சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்க, திரும்பியும் உங்க வாக்க சேர்த்துட்டீங்க, what next? அதை தீ தீர்மானிக்கிறவனு தேர்தல் ஆணையம் தானே. அப்ப தேர்தல் ஆணையம் அதை என்ன பண்ணுவான்? திரும்பியும் அதுக்குள்ள உள்ளடி வேலை பார்த்து திரும்ப ஒரு வேலை பார்ப்பான். அப்ப திரும்ப நம்மளால சேர்க்க முடியாது. ஏன்னா நம்ம கொடுத்த காலகட்டம் முடிஞ்சு போச்சு. திரும்ப எந்த வழியில நம்ம சேர்க்க முடியாது. அப்ப எஸ்ஐஆர் ரத்து பண்ணாம எதையுமே செய்ய முடியாது. அப்ப நாம சேர்த்தது, வச்சது, எடுத்தது எல்லாத்தையும் ஆவணப்படுத்தணும். போட்டோ காப்பி, வீடியோ காப்பியா எடுத்து வச்சுக்கணும். நாளைக்கு நம்ம இன்னும் ஜனநாயகத்தை தானே நம்பிக்கிட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டும் உச்ச நீதிமன்றம் இன்னும் நம்பிக்கிட்டு தானே உட்காந்துருக்கோம். அந்த நம்பிக்கை பொய்க்கிற போது மக்கள் எழுச்சியால இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய திருட்டுத்தனத்தை தடுத்து நிறுத்தணும். அந்த வேலை தான் ஒரே வழி. ஏன்னா எடப்பாடியார் மாதிரியான ஆட்கள் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துருவோம்னு பல்ல காட்டிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. அத்தான அநியாயத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டு. விஜய் மாதிரி ஆளுகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வந்தா மழை போனா இது அப்படின்னு போறவரு, அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. நமக்கு தான் பிரச்சனை. இத்தனை ஆண்டுகளாக களமாடி நமக்குன்னு ஒரு கல்ச்சரை, நமக்குன்னு ஒரு பண்பாட்டை, நமக்குன்னு ஒரு அரசியலை கட் கட்டமைச்சு வச்சிருக்கிறோம். அதை உடைக்கணும்னு நினைச்சா எவனா இருந்தாலும் விடக்கூடாது. அதுல தெளிவுபடுத்திக்கோங்க. நமக்கு நிறைய வேலை இருக்கு.